அனைவருக்கும் வணக்கம். குலம் செழிக்க மாசி அமாவாசை வழிபாடு. அதாவது 17/2/2026 செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா அமாவாசை. மாதா மாதம் அமாவாசை வந்தாலும் நமக்கு குறிப்பிட்ட சில மாதங்களில் நம்ம திதி கொடுக்கறது, அமாவாசை தினத்தில் திதி கொடுக்கறது கூடுதல் சிறப்பை கொடுக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசியில் வரும் மகாலய அமாவாசை அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதே போல் மாசி மாத அமாவாசையும் தனி சிறப்பு வாய்ந்ததுங்க. இன்றைக்கும் நம்ம மூதாதையர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ஒரு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கும். அவங்களோட ஆசீர்வாதமும் குலதெய்வத்தோட ஆசீர்வாதமும் சேர்ந்து நமக்கு கிடைக்குமாங்க. இந்த அமாவாசை நாளில் நம்ம முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுறதால தர்ப்பணம் கொடுப்பவரோட பாவம் மட்டுமின்றி அவரின் முன்னோர்கள் பல தலைமுறையாக செய்த பாவங்களும் தீர்ந்து அவர்களோட ஆன்மா நற்கதி அடையுமா. இந்த நாளில் முன்னோர் வழிபாடை நம்ம செய்கிறதுனால குடும்பத்தில் ஒற்றுமை ஓங்குமா, பல பிரச்சனைகள் தீருங்க. அதே மாதிரி திருமணம் போன்ற தடைகள் நீங்கும், தோஷங்கள் நீங்குங்க. குலம் செழிப்பாக இருக்கும், குழந்தை பேர் உண்டாகும், நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு நம்பப்படுது. இந்த மாசி மாத அமாவாசையோட அவிட்ட நட்சத்திரமும் சேர்ந்து வர்றதுனால நம்ம பித்ருக்களுக்கு வழிபாடு செய்யறதுனால நமக்கு அளவற்ற மன மகிழ்ச்சியை கொடுக்கும். அதே போல் அன்னைக்கு நம்ம தான தர்மம் ஏதாவது நம்மளால் முடிஞ்சது உணவு தானம், தானிய தானம், தண்ணீர் தானம் கூட செய்யலாங்க. இதை செய்யறதுனால நமக்கு முன்னோர்களின் சாபம் நீங்கி நமக்கு அவர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். முடிஞ்சவங்க ஒரு 10 பேருக்காவது ஏதாவது உணவு, உங்களால் முடிஞ்ச உணவு, முடிஞ்சவங்க வடை பாயசம் செஞ்சு கூட கொண்டு போய் ஒரு 10 பேருக்கு, ஏழை எளியவங்க அந்த கோயில் வாசலில் உட்காந்துருப்பாங்க, இல்லாதவங்க அங்கங்கே உட்காந்துருப்பாங்க, ஒரு பஸ் ஸ்டாண்டில் உட்காந்துருப்பாங்க. அது மாதிரி இல்லாதவங்களாக பார்த்து கஷ்டப்படுறவங்களாக பார்த்து ஒரு 10-20 பேருக்கு உங்களால் முடிஞ்சதுன்னா கண்டிப்பாக உணவு தானம் பண்ணுங்க. இல்லை எனக்கு வடை பாயசம்லாம் செய்ய முடியாதுங்க, சும்மா ஒரு புளி சாதம் செஞ்சு கொடுக்க முடியும்னா கண்டிப்பாக ஒரு புளி சாதம் செஞ்சு ஒரு 10-20 பேர் கொடுங்க. இல்லை ஒரு எலுமிச்சை சாதம், அது ஒரு ஈஸி தாங்க. ஒரு 10-15 எலுமிச்சை பழத்தை வாங்கி புழிஞ்சு நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம். அதுதாங்க என்னால் முடியும்னா கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுங்க. இல்லை எனக்கு ஒன்றுமே முடியாதுங்க, தயிர் சாதம் தான் என்னால் முடியும் அப்படின்னா அதை கூட நீங்கள் செஞ்சு கொடுக்கலாங்க. தயிர் சாதம் கூட நீங்கள் செஞ்சு ஒரு தானமாக கொடுக்கறது நல்ல ஒரு பலன்களை தரும். இது எதுவுமே முடியாதுங்க அப்படின்னா ஒரு தண்ணி பாட்டிலாவது, முடியாதவங்களுக்கு ஒரு தண்ணி பாட்டிலாவது வாங்கி கொடுங்க. இன்றைக்கி இல்லாதவங்களுக்கு அதாவது தானம் செய்கிறது விசேஷம். அதுலேயும் உடை தானம் செய்கிறது மிகவும் விசேஷங்க. உணவு தானம் எவ்வளவு சிறந்ததோ அதே மாதிரி உடை இல்லாமல் உட்காந்துருக்காங்களே வயசானவங்க, அது மாதிரி உடை இல்லாமல் உட்காந்துருக்கவங்களுக்கு, ஆடை இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு இன்றைக்கி ஆடை தானம் செய்கிறது ரொம்பவும் சிறப்பு.
இந்த மாதிரி நம்ம ஒரு தானத்தை இந்த நாளில் செய்யறதுனால நமக்கு உணவுக்கு பஞ்சம் இருக்காது, ஆடைகளுக்கு பஞ்சம் இருக்காது, நமக்கு வந்து வாழ்க்கையில் பணத்தட்டுப்பாடு இருக்காது, நம்ம வாழ்க்கை வந்து நல்ல ஒரு சுபிக்ஷமான வாழ்க்கையாக இருக்குங்க. அதே மாதிரி நம்மளோட குறைகள் வந்து ஒரு திருமண தடை இருந்தாலும் அது நீக்கப்படும், குழந்தை பேர் இல்லைன்னா அது கிடைக்கும். அதனால் வந்து இந்த தானம் செய்கிறது மிக மிக சிறப்பு இந்த நாளில். அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு அமாவாசைக்கும் உப்பு வந்து நம்ம உப்பை வச்சு ஒரு வழிபாடு நம்ம செய்வோம் எப்போயுமே. அதாவது ஒன்றும் இல்லைங்க, 5 அகல் விளக்கு, ஏற்கனவே ஏற்றின அகல் விளக்காக இருந்தாலும் பரவாயில்ல, 5 அகல் விளக்கு இல்லை 7, இது மாதிரி உங்கள் வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ, ஹால், ரூமு, கிச்சன், இது மாதிரி பூஜை அறை எல்லாத்துலேயுமே வைக்கிற அளவுக்கு வந்து நீங்கள் வந்து அகல் விளக்கை எடுத்துக்கோங்க. அந்த அகல் விளக்கில் கொஞ்சமாக உப்பை நிரப்பி ஏற்கனவே வச்சுருப்பீங்க, நான் சொல்லியிருக்கேன், ஏற்கனவே வீடியோவில் போட்டிருக்கேன். அதை வந்து நீங்கள் கொட்டிட்டு நல்லா கழுவிட்டு தொடச்சிடுங்க. அந்த அகலை தொடச்சிட்டு, ஏன்னா உப்பு போட்டிங்கன்னா நீத்து போன மாதிரி ஆகிடும். தொடச்சிட்டு புதுசாக உப்பை நிரப்பி இந்த அமாவாசை அன்னைக்கு கரெக்டாக நீங்கள் வந்து ஹால்லையாக இருக்கட்டும், எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம்லேயும் வைங்க, பூஜை அறையில் வைங்க, குளியல் அறையிலையும் வைக்கலாங்க, வச்சுடுங்க. இதை வந்து அதே போல் அடுத்த அமாவாசைக்கு எடுத்து நீங்கள் வந்து வாஷ் பேஷனில் சிங்கிலையோ இதுலையோ அப்படியே நீங்கள் வந்து அப்படியே அதை கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு கழுவிட்டு புதுசாக ஒவ்வொரு அமாவாசைக்கும் நீங்கள் புதுசாக வைக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். இது பார்த்திங்கன்னா எதிர்மறை ஆற்றல்களை எல்லாம் வர விடாமல் தடுக்கும், நேர்மறை ஆற்றலை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். அதனால் வந்து இந்த உப்பு வழிபாடை நீங்கள் அமாவாசைக்கு அமாவாசை மறக்காமல் இதை வந்து நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. இன்றைக்கி மறக்காமல் காகத்துக்கு சாப்பாடு வச்சுடுங்க. காகத்துக்கு தானம் வைக்கிறது மிக மிக முக்கியமான ஒன்று இன்றைக்கி. அதே போல் பசுவுக்கும் இன்றைக்கி தானம் கொடுக்கறது நல்லது. விரதம் இருக்கிறவங்க பசுவுக்கு வந்து அகத்திக்கீரை வாங்கி கொடுக்கறது ரொம்பவே ரொம்பவே நல்லதுங்க. இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னாக்கா அவ்வளோ ஒரு புண்ணியம். 64 தேவர்கள் வந்து பசுவோட உடம்புல இருக்காங்க. அதனால வந்து நீங்கள் அதை கொடுக்கும் பொழுது அவங்களோட ஆசையும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிஞ்சவங்க கண்டிப்பாக வந்து பசுவுக்கும் காகத்துக்கும் வந்து நீங்கள் ஒரு தானத்தை கொடுத்துருங்க. இப்போ எல்லாம் எங்கே காகம் வருது வைக்க முடியலங்க அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வச்சுட்டு வந்த பிறகு ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து அது வந்து சாப்பிட்டுட்டு போகும். அது வந்து நம்ம முன்னோர்கள் சாப்பிட்றதா ஒரு ஐதீகம். அதனால நீங்கள் கூப்பிட்டு வச்சுட்டு வாங்க. வரலேன்னு கவலைப்படாதீங்க, வந்துடுங்க. வச்சுட்டு உங்களோட கடமையை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சுருங்க. அவங்க வந்து எப்போ வேணாலும் வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அவங்க எப்போ வர்றாங்களோ அப்போ வந்து சாப்பிட்டுக்குவாங்க. அதனால வந்து நீங்கள் பூஜை அறையில் எப்படி வழிபாடு செய்கிறீங்களோ செஞ்சு முடிச்சுட்டு நீங்கள் காகத்துக்கு கொண்டு போய் சாப்பாடை வச்சுடுங்க. இந்த நாளில் நம்ம வந்து முடியாதவங்களுக்கு தானம் செய்கிறதுனால அன்னமாக இருந்தாலும் சரி, தண்ணீராக இருந்தாலும் சரி, நம்ம தானம் செய்கிறது வந்து அதேமாதிரி பசுக்களுக்கு தானம் செய்கிறது, காகத்துக்கு தானம் செய்கிறது 16,000 ஆண்டுகள் பித்ருக்களை சிரார்த்தம் செய்த பலன் நமக்கு கிடைக்குமாங்க. 16,000 ஆண்டுகள். ஏன்னா மாசி மாதம் வந்து சிறப்பான ஒரு மாதம். அதனால் இந்த மாசி மாதம் அமாவாசையில் நம்ம இந்த வழிபாடை செய்கிறது அவ்வளோ புண்ணியம், அவ்வளோ ஒரு சிறப்பு.
வெளியில் கொண்டு போய் எனக்கு 10 பேருக்கு 20 பேருக்கு சாப்பாடு கொடுக்க முடியாதுன்னு நினைக்கிற நீங்கள் வீட்டிலையே நீங்கள் சமையல் பண்ணும் பொழுது அக்கம் பக்கத்தில் யாரும் வயசானவங்க ஆதரவற்றவங்க இருந்தால் கூட அவங்களுக்கு ஒருத்தருக்காவது ஒரு தானமாக நீங்கள் இந்த சாப்பாடை நீங்கள் வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்து இந்த சாப்பாடை கொடுங்க. அவங்க வந்து அவ்வளோ ஒரு சந்தோஷமாக அதை சாப்பிட்டுட்டு ஒரு மன மகிழ்ச்சியோடு உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு போவாங்க. இந்த அமாவாசை நாளில் பார்த்திங்கன்னா சிவபெருமானோட வழிபாடும் மிகச்சிறந்ததுங்க. அவருக்கு வந்து பால், தயிர், தேன் இது போல் பொருள்களை வாங்கி கொடுத்து நம்ம அபிஷேகம் செய்வது நல்ல ஒரு சிறப்பான விசேஷமான பலன்களை நமக்கு கொடுக்கும். இந்த அமாவாசை வந்து செவ்வாய்க்கிழமையில் வர்றதால முருகப்பெருமானை வழிபடுறதும் இன்றைக்கி வந்து மிக மிக சிறப்பு. இன்றைக்கி மறக்காமல் 8 to 9 நீங்கள் வந்து ஒரு முக்கியமான ஒரு தீபத்தை அமாவாசையோடு சேர்த்து இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றுங்க. பூஜை அறையில் 6 வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அதில் துவரம் பருப்பை சேர்த்து நெய் தீபம் போட்டு 6 வெற்றிலையை நீங்கள் வச்சு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சு உங்களோட வழிபாடை வைங்க. உங்களோட முன்னோர்களோட ஆசையும் முருகப்பெருமானோட ஆசையும் உங்களுக்கு குலதெய்வத்தோட ஆசையும் சேர்ந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் உடனே நிறைவேறும். நினைத்த அத்தனையிலையும் வெற்றி கிடைக்கும். நீண்ட நாட்களாக நடக்காமல் இருந்த காரியங்கள் வந்து உங்களுக்கு உடனே கைகூடி வரும். நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை செய்யுங்க. முன்னோர்களுக்கு இன்றைக்கி தர்ப்பணம் கொடுக்கக்கூடியவங்க கொடுத்துருப்பீங்க. அவங்களும் மதியானம் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வச்சு வழிபாடு செய்யுங்க. இரவு வந்து இந்த வெற்றிலை தீபத்தை ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அடுத்த அமாவாசை வர்றதுக்குள்ளே நீங்கள் நினச்ச காரியங்கள் எதுவாக இருந்தாலும், வீடு கட்ட வேண்டும், ஒரு நிலம் வாங்க வேண்டும், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் தீரணும், நல்ல ஒரு தீர்வு கிடைக்கணும், நான் கூடிய விரைவிலேயே பணக்காரன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு நல்ல ஒரு வேண்டுதல்களை வைங்க. அந்த வேண்டுதல்கள் எல்லாமே கூடிய விரைவிலே உங்களுக்கு நிறைவேற்றி கொடுக்கப்படும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுனாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. நான் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் நன்றி.